Thanjavur மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலுவலகம் சார்பில் HIV மற்றும் எய்ட்ஸ் பற்றிய விரிவான அறிவை மேம்படுத்திடவும், இளம் பருவ ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மற்றும் போதை தடுப்பு தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்திடவும் மாவட்ட கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் வழிகாட்டுதலின்படி மாரத்தான் விழிப்புணர்வு ஓட்டப்பந்தயம் நேற்று நடைபெற்றது. மாரத்தான் ஓட்டப் போட்டியை உதவி கலெக்டர் கார்த்திக் ராஜா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போட்டியில் 17 வயது முதல் 25 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 1200 மாணவ மாணவிகள் போட்டியானது அன்னை சத்யா விளையாட்டு அரங்கம் முதல் தென்னக பண்பாட்டு மையம் வரை 5 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியில் 1200 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் முதல் பரிசாக ரூபாய் 10,000-உம், இரண்டாம் பரிசாக ரூபாய் 7,000-உம், மூன்றாம் பரிசாக 5,000-உம் ஆண் பெண் என தனித்தனியாக வழங்கப்பட்டது. மேலும் ஆறுதல் பரிசாக 7 பேருக்கு தலா ரூபாய் 1,000-உம் வழங்கப்பட்டது. மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்வார்கள். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் சுகாதார அலுவலர் கலைவாணி, நகர் நல அலுவலர் நமச்சிவாயம், விளையாட்டு அலுவலர் டேவிட் டேனியல், நீலகிரி ஊராட்சி அதிமுக முன்னாள் செயலாளர் RM Bhaskaran உள்பட பலர் கலந்து கொண்டனர்.